அத்தியாயம் 517 டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இறங்குகிறது பாகம் 2. அதனால அது 12 ஸ்பெக்டர் கிங்ஸை நெருங்க வைக்க பொறி வைச்சது. அவை டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை தொட்ட உடனே அது தன்னோட மிக அடிப்படையான சக்தியை வெளியிட்டுச்சு, ஒரு சூப்பர் தெய்வீக ஆயுதத்தின் தூய வலிமை. ஸ்பெக்டர் கிங்ஸ் நிச்சயமா வலிமையானவைதான், ஆனா ஒரு சூப்பர் தெய்வீக ஆயுதத்தின் முழு வீச்சுக்கு எதிரா அவை எப்படி நிற்க முடியும்? அவை உடனே தூளாகி போச்சு. 12 ஸ்பெக்டர்கள் துண்டு துண்டாக உடைஞ்ச நொடியில சமினாகா மிகுந்த ஆவேசத்தோட கத்தினான். இப்போ அவனுக்கு முழுசா புரிஞ்சு போச்சு, இந்த தங்க நிற பகோடா தன்னால எதிர்க்க முடியாத ஒண்ணு. இப்படியே போனா அவன் காயம் படுறதோட நிற்காம தன்னோட பெரும் மரண சக்தியால அழிஞ்சே போயிடுவான். வெறித்தனமான கத்தலுக்கு நடுவுல சமினாகா ஒரு வாய் ரத்தத்தை கக்கினான். உடனே தொலைவுல இருந்த மரண கடவுளின் தூண் ஒப்பற்ற ஒளியோடு வெடிச்சது. வானத்துல இருந்த பயங்கரமான சாம்பல் நிற ஆற்றல் ஒரு பயமுறுத்தும் பேய் உருவமாக மாறி டவர் ஆஃப் எட்டர்னிட்டி நோக்கி வெறித்தனமா பாய்ஞ்சு மரணத்தின் டொமைனை முழுசா திரும்ப இழுத்துக்கிச்சு. இந்த பயங்கர பேய் உருவம் சமினாகாவின் சக்தியின் மூலமாகவும் முழு பேய் குலத்தின் சக்தியின் மூலமாகவும் இருந்தது. இது வெறும் மரண பண்புக்கு மட்டும் அல்ல. அந்த நொடியில சமினாகா வினோதமான கூச்சல்களை எழுப்பினான். கீழே இருந்த பேய் முகாமிலிருந்து எண்ணற்ற சினுங்கல் சத்தங்கள் கேட்டுச்சு. எண்ணற்ற கருப்பு ஒளிகள் அங்கிருந்து சமினாகாவை நோக்கி பறந்து வந்துச்சு. வாலெஃபோர் உட்பட மற்ற பேய் கடவுள்கள் அவன் பின்னால் அணிவகுத்து ஒவ்வொருவரும் தங்கள் பேய் கடவுள் தூண்களின் சக்தியை அனுப்பினாங்க. பேய் கடவுள் தூண்கள் வெவ்வேறு ஒளிகளை வெளியிட்டுச்சு, ஒவ்வொன்னும் அவங்களோட குலத்தின் மூல உருவத்திலிருந்து வந்தது. 7 பெரிய நிழல்கள் வானத்துல ஒளியை பரப்பின. அவற்றின் மிகப்பெரிய தாக்குதல் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை குறி வைச்சு வெடிச்சது. 7 பெரிய பேய் கடவுள்களின் ஒருங்கிணைந்த தாக்குதல் ஒரு அற்புதமான காட்சியை உருவாக்கியது, பல வருஷங்களா பார்க்கப்படாத ஒண்ணு. ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனத்தை வைத்திருக்கும் தாக்கும் நைட் லாங் டியானிங் கூட இந்த அதிர்ச்சியால வானத்திலிருந்து கீழே விழுந்துட்டார். சமினாகா இப்போ உயிரை பணயம் வைச்சு போராடிட்டு இருந்தான். அவனோட முந்தைய கூச்சல் பேய் குலத்தின் முழு சக்தியையும் அவனோட பேய் இரத்த இணைப்பு மந்திரத்தை பயன்படுத்தி இழுத்தது. இந்த மந்திரத்தின் மூலம் அவனோட குலத்தவர்களின் ஒரு பகுதி வலிமையை உடனே மாற்றி தன்னோட இறுதி வீச்சை விட முடிஞ்சது. இந்த டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸ் முகாம்ல பேய் குலத்தின் மூல சக்திகள் இருந்துச்சு. அவங்க சமினாகாவுக்கு கொடுத்த உதவி மிக பெருசு. பேய் கடவுள் தூண்களின் பெருக்கத்தோட சமினாகா தன்னோட இதுவரை இல்லாத மிக வலிமையான தாக்குதலை தொடுத்தான். வேற வழியே இல்லாம அவன் முழு வலிமையோடு போராட வேண்டியிருந்தது. மரணத்தின் டொமைன் முழுசா விழுங்கப்பட்டா 12 ஸ்பெக்டர் கிங்ஸும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியால் முழுசா உறிஞ்சப்படுவாங்க. அப்போ சமினாகாவின் பயிற்சி பாதியாக குறைஞ்சுடும். உள்ளுக்குள்ள காயங்களை பற்றி சொல்லவே வேணாம், அவனால நாலாவது பேய் கடவுள் இடத்தை தக்க வைக்கவே முடியாது.
அதனால அவன் தன்னோட இரத்த இணைப்பு மந்திரத்தை பயன்படுத்தி குலத்தவர்களின் சக்தியை மாற்றி அவங்களை பலவீனப்படுத்தி தன்னோட டொமைனை காப்பாத்த முயற்சி செஞ்சான். ஏழு பெரிய பேய் கடவுள்களின் ஒருங்கிணைந்த தாக்குதல் உண்மையிலேயே பயங்கரமா இருந்தது. இது ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தின் சக்தியை விடவும் மிஞ்சியது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை சுற்றியிருந்த வெள்ளை வெப்பம் வெறித்தனமா சுழன்றது. ஆனா ஏழு பேய் கடவுள்களின் ஒருங்கிணைந்த சக்திக்கு எதிரா சிறிதும் எதிர்ப்பு காட்டலை. அது மரண சக்தியை முடிஞ்ச அளவு விழுங்கிட்டு 12 ஸ்பெக்டர் கிங்ஸின் எச்சங்களையும் உறிஞ்சிக்கிட்டு இருந்தது. விரைவுல ஏழு தடை செய்யப்பட்ட மந்திரங்களின் சக்தியோடு ஒரு ஒளி டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை தாக்க வந்தது. தொலைவிலிருந்து பார்த்த லாங் டியானிங்குக்கு மூச்சு விட முடியாம போயிடுச்சு. அதிர்ச்சியோட அவர் பார்த்தார், லாங் ஹாவோசன் அந்த தங்க நிற பகோடாவுக்குள்ள இருக்கான். அந்த பகோடாவே உருவமே இல்லாத மாதிரி வெறும் ஆற்றலால ஆன மாதிரி தெரிஞ்சது. ஆனா அவன் ஒருத்தன் மட்டுமே. ஒரு தாக்கும் நைட்டின் வலிமை எவ்வளவு பெருசா இருந்தாலும் சமினாகா வாலேஃபோர் உட்பட ஏழு பெரிய பேய் கடவுள்களின் ஒருங்கிணைந்த தாக்குதலை எதிர்க்க முடியாது. பயங்கரமான அழுத்தமும் ஆன்மீக ஆற்றலின் ஏற்ற இறக்கங்களும் அவரை அந்த பகுதிக்கு நெருங்க விடாம செஞ்சது. ஆனா லாங் டியானிங் உடனே தன் வாயை மூடிக்க முடியாம அதிர்ந்து போனார். ஏழு ஒளிகள் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை தாக்கப் போகும்போது அந்த வெள்ளை நிற வெப்ப ஒளி திடீர்னு ஒளியின் வேகத்துல மறைஞ்சு போச்சு. ஏழு பேய் கடவுள்களின் சக்தியால சிறிதும் பாதிக்கப்படாம. வெள்ளை ஒளி மறையும்போது அந்த பகோடாவும் லாங் ஹாவோசெனும் முழுசா மறைஞ்சு போயிட்டாங்க. ஏழு பேய் கடவுள்களின் ஒருங்கிணைந்த முழு சக்தி வானத்துல திசை திருப்பப்பட்டு உயரத்துக்கு வழிநடத்தப்பட்டது. அவங்களோட ஒருங்கிணைந்த சக்தி நிச்சயமா பயங்கரமானது. இது பேய் கடவுள் தூண்களின் முழு மூல சக்தியை தாங்கியிருந்தது. வானம் உடனே ஏழு நிறங்களாக மாறி நீண்ட நேரம் அப்படியே இருந்தது. 1000 மைல் பரப்புல இருந்த மேகங்கள் எல்லாம் ஒரு நொடியில மறைஞ்சு போச்சு. ஏழு நிற ஒளி மட்டும் தொடர்ந்து மின்னிக்கிட்டு இருந்தது. ஏழு பேய் கடவுள்களும் ஒரே நேரத்துல முனகினாங்க. குறிப்பா சமினாகா மறுபடியும் ஒரு வாய் சாம்பல் நிற ரத்தத்தை கக்கினான். அவன் முகம் காகிதம் மாதிரி வெளுத்து போச்சு. ஆனா இந்த முறை அவன் ஓய்வெடுக்க தைரியம் செய்யலை. இரண்டு கைகளையும் வெறித்தனமா அசைச்சு மரணத்தின் டொமைனின் உடைந்த துண்டுகளையும் 12 ஸ்பெக்டர் கிங்ஸின் எச்சங்களையும் உறிஞ்சினான். இந்த முறை சமினாகாவுக்கு கண்ணீர் விடக்கூட இல்லை. அவனோட மரணத்தின் டொமைன் 40 விழுக்காடுக்கு மேல இந்த குறுகிய நேரத்துல விழுங்கப்பட்டு போச்சு. 12 ஸ்பெக்டர் கிங்ஸ் துண்டு துண்டாக உடைஞ்சு ஏழு பேரின் ஆன்மாக்கள் ஏற்கனவே எடுக்கப்பட்டு போச்சு. இது ஏழு பெரிய பேய் கடவுள்கள் உடனே தங்கள் முழு சக்தியை பயன்படுத்தி இறுதி வீச்சை விடலன்னா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா டவர் ஆஃப் எட்டர்னிட்டி அவனுக்கு ஒரு தடயம் கூட விடாமல் உறிஞ்சிருக்கும்.
நாலாவது பேய் கடவுள் இடத்தை குறிவைச்ச வாலேஃபோர் கூட சமினாகாவின் துரதிர்ஷ்டத்துல மகிழ்ச்சி அடைய மனநிலையில இல்லை. அவனும் சமினாகாவை விட குறைவா அதிர்ச்சி அடையலை. அது ஒரு தங்க அடித்தள நைட். மேலும் அவன் முன்னாடி பயன்படுத்தின தெய்வீக ஆயுதம் ஒரு கேடயமாக இருக்கணும். அது எப்படி பகோடாவா மாறிச்சு? இந்த தங்க அடித்தள நைட்டுக்கு உண்மையிலேயே இரண்டு தெய்வீக ஆயுதங்கள் இருக்கா? மேலும் இது ஒரு சாதாரண தெய்வீக ஆயுதத்தை தாண்டி இருந்தது. சமினாகாவை இப்படி அடக்கிய விதம் ரொம்ப பயங்கரமா இருந்தது. புனித போரின் தொடக்கத்துல இருந்து இது முதல் முறையா டிமானிக் வியர் பேய் கடவுள் வாலெஃபோர் மனிதர்களிடமிருந்து இப்படி ஒரு அச்சுறுத்தலை உணர்ந்தான். நைட் டெம்பிளுக்கு இப்படி ஒரு வலிமையான ரகசிய ஆயுதம் இருக்கும்னு அவன் ஒருபோதும் எதிர்பார்க்கலை. அவங்க முகாமை திடீர்னு தாக்கிய பிறகு சமினாகாவுக்கு எதிரா சதி செய்ய முடிஞ்சது. சமினாகா இந்த முறை பெரிய அளவுல சக்தியை இழந்துட்டான். ஒருவேளை 50 வருஷம் கூட அவனோட முந்தைய உச்சத்தை மீட்க போதாது. அவன் இப்போ முழுக்க முழுக்க பரிதாபத்தோடு நிரம்பி இருந்தான். மேடையில இருந்த எல்லா பேய் கடவுள்களின் முகங்களும் பார்க்க முடியாத அளவுக்கு மோசமா இருந்தது. ஆனா அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்க முந்தைய தாக்குதலுக்கு வைச்ச சக்தி அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்பை கொடுத்திருந்தது. நைட் டெம்பிள் பற்றி என்ன? அவங்க முந்தைய தாக்குதலில் என்ன இழந்தாங்க? ஒத்துக்க மனசு இல்லைனாலும் 7 பெரிய பேய் கடவுள்களும் ஒத்துக்க வேண்டியிருந்தது. நைட்ஸுக்கு எந்த இழப்பும் இல்லை. ஆமாம், சிறிதும் இழப்பு இல்லை. 7 பெரிய பேய் கடவுள்களும் நேரடியா செயல்பட்டாங்க. ஆனா ஒரு எதிரியை கூட கொல்ல முடியவில்லை. இந்த சூழ்நிலையிலிருந்து நைட் டெம்பிளுக்கு வேற என்ன ரகசிய ஆயுதங்கள் இருக்கும்னு கடவுளுக்கு தான் தெரியும். அவங்க பேய் கடவுள்கள் செலவழிக்கப்படும் வீரர்கள் இல்லை. அவங்களோட பயம் அவங்களோட கோபத்தை விட பலமடங்கு அதிகமா இருந்தது. யாரும் அடுத்து சமினாகாவின் நிலைமையை அடைய விரும்பலை. அதனால அவங்க வெறுமனே வானத்தை வெறிச்சு பார்த்தாங்க. ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனத்தை வைத்திருக்கும் நைட் டெம்பிளின் உயர்ந்த தளபதி லாங் டியானிங் ராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாசுக்கு திரும்புவதை பார்த்தாங்க. ஆனா இந்த 7 பேய் கடவுள்களுக்கு எப்படி தெரியும் அந்த நொடியில நைட் டெம்பிளின் வலிமையானவர்கள் அவங்களை விட குறைவா அதிர்ச்சி அடையவில்லைன்னு? லாங் டியானிங் உட்பட யாருக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியலை. கீழ்த்தர நைட்ஸ் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோட கூச்சலிட்டாங்க. பேய் பக்கத்துல நடந்த பெரிய இழப்பை எல்லாரும் பார்க்க முடிஞ்சது. ஆனா உயர்தர நைட்ஸ் அதிர்ச்சி, ஆச்சரியம், புரியாமையோட மட்டுமே நிரம்பி இருந்தாங்க. அந்த தங்க நிற பகோடாவை எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா அது என்னன்னு யாருக்கு தெரியும்? நைட் டெம்பிளில் இப்படி ஒரு வலிமையான தெய்வீக ஆயுதம் இருக்குன்னு யாரும் கேள்விப்பட்டது கூட இல்லை.
எல்லாருக்கும் கேள்விகள் நிரம்பி இருந்தது. லாங் டியானிங்கும் அதே மாதிரி. ஆனா அவர் லாங் ஹாவோசெனின் பாதுகாப்பை பற்றி இன்னும் அதிகமா கவலைப்பட்டார். இப்படி ஒரு பயங்கரமான சக்தியை இயக்க அவன் என்ன பெரிய விலையை கொடுத்திருக்கணும்? ஒருவேளை அவனோட உயிரையே விலையாக கொடுத்திருக்கலாம். ஆனா டவர் ஆஃப் எட்டர்னிட்டி 7 பேய் கடவுள்களின் இறுதி தாக்குதலை தாங்காம தப்பிச்சு போயிருந்ததால லாங் டியானிங் இன்னும் அதிகமா கவலைப்பட்டிருப்பார். லாங் ஹாவோசனுக்கு உண்மையிலேயே விலை கொடுக்க வேண்டியிருந்ததா? ஆமாம், விலை இருந்தது. அவனோட ஆன்மீக ஆற்றல் முழுக்க முழுக்க குழப்பத்துல ஆழ்ந்து போனது. ஒரு பிரகாசமான ஒளியோட லாங் ஹாவோசென் நேரடியா டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தளத்துல தோன்றினான். உடனே தியானத்துல அமர்ந்தான். அவனோட உடலை சுற்றி வெள்ளை ஒளிகள் வெறித்தனமா துள்ளிக்கிட்டு இருந்தது. ஒரு பயங்கரமான ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றல் அவனோட உடலிலிருந்து ஆச்சரியமான வேகத்துல வெளியேறிக்கிட்டு இருந்தது. லாங் ஹாவோசன் எவ்வளவு டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் உதவியை வேண்டாம்னு நினைச்சாலும் இப்போ அவனுக்கு வேற வழி இல்லை. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி சமினாகாவை எந்த பிரச்சனையும் இல்லாம அடக்கியிருந்தது. எட்டாவது படியில இருக்கும் அவனை பற்றி சொல்லவே வேணாம். இப்போ லாங் ஹாவோசென் தன்னோட உடல் எரியுற மாதிரி உணர்ந்தான், ஒரு கொதிக்கும் நெருப்பு மாதிரி. அவனுக்குள்ள இருந்த 5 ஆன்மீக குழிகள் பயங்கரமா நடுங்கிக்கிட்டு இருந்தது. வெளியிலிருந்து வந்த ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றல் மிகவும் தூய்மையானது. ஆனால் அதில் சில அசுத்தங்களும் கலந்திருந்தது. மரணத்தின் அனைத்து ஒளியையும் அகற்ற அவனது 5 ஆன்மீக துவாரங்களிலிருந்து செயல்படும் வடிகட்டி தேவைப்பட்டது. இந்த அம்சத்தில் லாங் ஹாச்சென் ஒப்பிட முடியாத அளவிற்கு தீர்க்கமானவனாக இருந்தான். இந்த ஒளி அடிப்படை ஆன்மீக ஆற்றல் அதன் அதீத தூய்மையின் காரணமாக நேரடியாக பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. நித்திய கோபுரம் எல்லாவற்றிற்கும் மேலாக முந்தைய ஒளியின் வாரிசான எலக்ஸால் உருவாக்கப்பட்டது. அவரது ஒளி தனிமத்தின் தூய்மை லாங் ஹாச்செனின் தூய்மையை விட குறைவாக இல்லை. ஆனால் லாங் ஹாச்சென் தனது வாழ்க்கை இடத்தை ஆக்கிரமிக்க மரண ஒளியின் ஒரு சிறிய துண்டை கூட அனுமதிக்கவில்லை.